அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு படத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் எனக்கு இது. 1996 வந்தது. KSRAVIKUMAR direction, அவ்வைசண்முகி, Crazy மோகன் வசனங்கள்லாம் தூள் பறக்கும். அது மாதிரி இவர் கமல்ஹாசனோட நடிப்பு, மீனா அவங்கெல்லாம் ரொம்ப அவர் ஜெமினி கணேசன் எல்லாம் அட்டகாசமாக பண்ணியிருப்பாங்க. இது மணிவண்ணன், டெல்லி கணேஷ், அந்த எல்லாருமே. இது என்னென்னா ஒரு படத்தோட இதுதான் அது. ஒரு இங்கிலீஷ் மிஸ்ஸஸ் டவுட் ஃபயருங்கிற ஒரு படத்தோட தழுவல் தான் அது. அவள் வந்து ஒரு வீட்டில் வந்து தன்னுடைய குழந்தையோட இருக்க முடியாத போது பெண்ணாட வேடம் போட்டு இருக்கிற மாதிரி இதுலையும் தமிழில். இதில் வந்து இவர் சினி ஆர்டிஸ்ட்டாக இருப்பார், அதாவது டான்ஸ் மாஸ்டராக இருப்பார். இவங்க வந்து மீனாவை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவார். அவங்க ஒரு பெரிய ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அவங்க அப்பா வந்து ஜெமினி கணேசன். அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துடும். அந்த குழந்தை அந்த குழந்தை பிறந்த உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, பிரிஞ்ச உடனே அந்த குழந்தை யார்கிட்ட இருக்குதுன்னா வாரம் ஒரு தடவை அந்த மாதிரி இருக்கணும்னு வரும். குழந்தையோட இருக்கிறதுக்கு இவ விட மாட்டா, இந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கெலாம் விட மாட்டா. அதனால் வந்து அந்த குழந்தை வந்து அப்பாவை நினச்சி ஏங்கிட்டு இருக்கும். அதனால் அந்த குழந்தைய பார்க்குறதுக்காகவே இவர் என்ன பண்ணுவார், டெய்லி குழந்தையோட இருக்கணுங்கிறதுக்காகவே பெண் வேடம் போட்டு போவார். என்னன்னாக்கா அவங்க வீட்டில் ஒரு குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும்னு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ இவர் போகும்போது சமயோசிதமாக அந்த பொண்ணு ஒரு பட்டாசு வெடிக்கும், அதுலேருந்து அவர் தீப்பத்தும் அதை காப்பாற்றுவார். அதனால் வந்து ஜெமினி கணேசன் இவர் வேலையில் சேர்த்துக்காரு. படம் பூரா ஒரு நகைச்சுவை காமெடி, ரொம்ப நல்லா நகைச்சுவையாக, ரொம்ப ஒரு சர்காஸ்டிக்காக இருக்கும், நல்லாயிருக்கும். எஸ்பிபி தான் ஒரு டாக்டராக வருவார். அவர் தான் இவங்க வச்சுக்கோங்க, வேலைக்கு வச்சுக்கலான்னு சொல்லுவார். அந்த வீட்டில் கௌசியும் டெல்லி கணேஷும் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து இப்போ பணக்காரங்கன்றதால அங்கே இருக்க வெள்ளி சமாதி இதெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. கடைசியாக பார்த்தா இவர் வந்து அங்கே போய் எல்லாம் கண்டுபிடிப்பார். அந்த பொண்ணை வந்து கொஞ்சம் நல்லா நடத்த மாட்டாங்க குழந்தைய. அப்போ வந்து மீனாவுக்கு வந்து ஹஸ்பண்ட் மேலே பாசம் இருந்தாலும் அவர் சினிமா அது இதுன்னு அலைஞ்சிட்ருக்காருன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா அவர் நம்ம மேலே லைஃப்பில் இன்ட்ரெஸ்ட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு கேரியர்லேயே இருக்காருன்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தொடர்ந்து போயிட்டே இருக்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு அவங்க அப்பா அவங்களுக்கு அடிபட்டுரும் விழுந்துருவாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு டிவி இன்டர்வியூ பார்ப்பாங்க. அப்போ அவர் இன்டர்வியூவில் சொல்லுவார், கமல் வந்து லேடியாக நல்லா ஒரு ஐயங்கார் மாமி மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மடிசார் கட்டிட்டு அவங்க வீட்டில் வேலைக்கு சேர்றதும் அவங்களோட எல்லாம் பழகுறதும் பார்த்தா நமக்கே பக்கு பக்குன்னு இருக்கும். இவங்களுக்கு மேக்கப் பண்ணி விடுறது யாருன்னா ஜோசப் சொல்லிட்டு நாகேஷ் ஒரு 8 hours 10 hours வந்து மேக்கப் இருக்குன்னு சொல்லுவார். காலம்புற அவங்க வீட்டுக்கு போனால் அங்கே அந்த பொண்ணை குளிப்பாட்டி ஸ்கூலில் கொண்டே விட்டு கூட்டு வந்து இப்போ சாப்பாடு கொடுத்து சாயந்தரம் கொண்டாந்து விட்டு அவங்களோட எல்லாம் போயிட்டு வந்து நைட்டு வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப இது டான்ஸ் ப்ராக்டிஸ் டான்ஸுக்கு வேறு போயிட்டு அப்படி வருவார். அப்போ அவருக்கு ஒரு விருது கிடச்சிருக்கும் அந்த டான்ஸ் இதில். அப்போ வந்து இந்த மீனா பார்க்கும் பொழுது அவர் வந்து என்ன பண்ணுவார், டிவியில் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்லுவார், எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, 2 குழந்தைங்க, ஒரு குழந்தைக்கு 6 வயசுன்னு ஒரு குழந்தைக்கு 27 வயசுன்னு, எப்படி நாங்கள் இவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு கேட்பார் கிரேசி மோகன். இல்லை பெரிய குழந்தை வந்து என் ஒய்ஃப் தான் பெரிய குழந்தை, ஏன்னா அது வந்து எது கேட்டாலும் கொடுப்பேன், நான் வந்து அவங்க டைவர்ஸ் கேட்டாங்க கொடுத்துட்டேன் பாரு. அவங்க ஆக்சுவலாக அவங்க தான் என்னை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, நான் அவங்கள விட்டு பிரியலை. நல்ல வசனங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாமே.
அந்த சமயத்தோடி போயிட்டே இருக்கும் பொழுது ஜெமினி கணேசன் தன் மனைவி மாதிரியே இருக்கிறதால இந்த அவ்வைசண்முகி மேலே பேர் கேட்கும் பொழுது இந்த பேட்டியின் போது பேர் கேட்கும்போது அவளுக்கு டக்குன்னு பேர் ஞாபகம் வராது. அவ்வை சண்முகம் சாலின்னு பார்த்துருப்பாங்களா, அதனால நான் அவ்வை சண்முகின்னு பேர் சொல்லிடுவாங்க கமல் வந்து அந்த லேடியை இதில் வரும்போது. அதனால அவன் பேர் சண்முகி மாமி சண்முகி மாமின்னு கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. கடைசியாக இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவர் நினைக்கும் பொழுது ஒரு நகை கடைக்கு போவாங்க. அப்போ ஜோசப் வந்து இந்த மேக்கப்போட கமலை பார்த்துட்டு என்னடி இப்படி இங்கே நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்டு பேசிகிட்டு இருப்பார். உடனே என்ன இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணுங்க ஒரு லேடிகிட்ட அப்படின்னோடனே அவ முனைவர் சொல்லுவார், அவர் தான் என் ஹஸ்பண்டுன்னு சொல்லிடுவாங்க. கமல் அவ்வை சண்முகி மாமின்னு சொல்லுவாங்க நாகேஷை பார்த்து. உடனே ஜெமினி கணேசன் கூட்டிகிட்டு போய் அவருக்கு பணமெல்லாம் கொடுத்து அவங்கள விட்டுருங்க நான் அப்படின்னு சொல்லி பணம் கொடுப்பாரு. உடனே இது ரொம்ப குழப்பமும் கலாட்டாவுமா இருக்கும். இவங்க யாரும் கண்டுபிடிக்கிறதுக்காக டெல்லி கணேஸ்வரை பின்னாடியே ஃபாலோ பண்ணுவார். ஜோசப்கிட்ட வந்து இவங்க பணம் கொடுத்தோன்னே நான் விட்டு கொடுங்கன்னோன்னே அவரையும் ஹஸ்பண்ட் நினச்சி இவர் நிறைய 1 லட்ச ரூபாய்கிட்ட பணம் கொடுப்பாரு. அப்போ எல்லாம் வசனம் நல்லாயிருக்கு. 50,000 ரூபாய் 50,000 பாட்டில் முடிஞ்சோன்னே திரும்ப வருவேன் பாரு அவர். அதுமாரி அவர் ஒரு பார் வச்சிருப்பார். ஒவ்வொரு இடத்துலையும் ஜெமினி கணேசன் நடிப்போம், கண்ணெல்லாம் அப்படி ஷார்ப்பாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் ஒவ்வொரு இடத்துலையும் கீனாக கவனிக்கிறது எப்படிங்கிறது இதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவார். ஜெமினி கணேசன் ஒரு பெரிய அந்த கால ஆர்டிஸ்ட் இல்லையா அவர். அதுமாதிரி கமலோடைய நடிப்பெல்லாம் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, வேலை செய்கிறவங்கெல்லாம் குட்டி குட்டி ஜாடியெல்லாம் 2 பேர் தூக்கிட்டு வருவாங்க. இவர் அந்த அடிப்பட்ட மீனை அவர் இவரே 2 கையாலையும் தூக்கிட்டு வந்துடுவார். ஏன்னா ஒரு லேடி இப்படி ஆம்பளை மாதிரி வேலை பார்க்குதுன்னு நினைப்பாங்க வேலைக்காரங்கெல்லாம். கடைசியாக இவங்க இவருக்காக நாசர் வந்து ஒரு ஃப்ரெண்டு நாசர் இருப்பார். அவர் வந்து ஒரு இதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார் ஒரு கடையில், அந்த கடை மிலிட்ரி கடையில். அங்கே வந்து என்ன பண்ணுவார், இவருக்கு ஏதோ பணம் கட்ட வேண்டி வரும் வேலைக்கு. அப்போ அந்த பணம் கட்டுறதுக்காக கல்லால் பணம் எடுத்துடுவார். அப்போ ஒரு நாள் இது ஒரு இப்போ அதனால அவர் வேலையை விட்டு நிற்கிடுவாங்க. இவர் எங்கேயோ போகும்பொழுது ஒரு கடையை கூட்டிக்கிட்டு இருப்பார், டீ கடை. என்ன இது நீ அங்கேயெல்லாம் வேலை பார்த்து இங்கேயும் கூட்டிக்கிட்டு இருக்கானோன்னு. இல்லைப்பா நான் வந்து பணம் எடுத்தது போல் இப்போ பரவாயில்ல, திரும்ப வைக்க போகும்போது நீ பிடிச்சிட்டாங்க அப்படிம்பார். அதுக்காக இவங்க மாமனார் வீட்லேயே வந்து சமையலுக்கு ஆள் வேணும், கௌசி வந்து திருடுறான்னு சொல்லிட்டு மாமியார் வீட்லேயே ஆள் வேணும்னு சொல்லி கொண்டாந்து இவரை சேர்த்து விட்டுருவார். செத்தா முஸ்லீம் ஆச்சு, அதனால என்ன சொல்கிறாரு அவரு, நீ வாயே திறக்காதம்பாரு. அங்கே இன்டர்வியூ எல்லாம் பண்ணுவாங்க. அவர் ஆன்னு சொல்லும் போதெல்லாம் காயத்ரி மந்திரம்பாங்க அவர் இது தொழுகிறதெல்லாம். கடைசியாக அவர் ஒரு நாள் தொழுகிறத இவர் வந்து டெல்லி கணேஷ் பார்த்துட்டு, அண்ணா அவன் முஸ்லீம்னா அப்படிம்பா. அப்படியாடா, முன்னாடி அதுக்கு முன்னாடி அவரே சொல்லிடுவார், ஏன்னா இது வரைக்கும் நீ சொன்ன கிறிஸ்டினாக இருந்தானே முதலியாராக இருந்தானே, இப்போ வந்து முஸ்லீம் ஆகிட்டேங்கிற, நீ என்னடா சொல்லிக்கிட்டே இருக்க, அப்படி தான் சொல்ல போகிறேன்னு நினச்சி அப்பாரு. இல்லை நான் உண்மையாகவே அப்படின்னா, ஆமாம் சார் நான் வந்து வேலை கிடைக்கிறதுக்காக நான் போய் சொன்னேன்பார். நிறைய படம் நல்லாயிருக்கும். அவனுக்காக அவன் ஆடு வெட்டுறவன் மாடு வெட்டுறவன் சமைக்கிறத நம்ம வீட்டில் பாரு, நீங்களும் மாடு வெட்டி தான் பிஸ்னஸ்லாம் பண்ணுறீங்க, பர்ஸு அது இதுன்னு அனுப்புறீங்கன்னு சொல்லிட்டு மாமி சொல்லுவாங்க, சண்முகி மாமி. இப்படி போயிட்டே இருக்கும்போது கடைசியாக ஹீராவும் இவரை லவ் பண்ணுவாங்க.
மீனா வந்து ஒரு பாட்டும் பொழுது என்ன பண்ணுவாங்க, ஒரு சுமங்கலி பூஜை பண்ணணும்னு நினச்சிப்பாங்க. அப்போ பார்த்தா அவங்க தாலி வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் சில சமயம் உள்ளே கழட்டி வச்சுருவாங்க. அப்போ இவர் வந்து ஹஸ்பண்டோட சேரணும்னு ஆசை இருக்கான்னு அப்பப்போ நோட்டம் விட்டுக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு கொஞ்சம் ஆசை இருக்கும், இருந்தாலும் சுயகௌரவம் தடுக்கும் அவங்கள, அப்படியே இருப்பாங்க. கடைசியாக இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த சண்முகி மாமி ஒரு தடவை அவருக்கு ஹார்ட் அட்டாக் வரும் ஜெமினி கணேசனுக்கு. அப்போ அவங்க வந்து கையில் அவர் அப்படியே தூக்கிட்டு போய் அழகாக தூக்கிட்டு போய் வச்சு காரில் வச்சு காப்பாற்றிடுவாங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து. அதுலேருந்து அவர் ரொம்ப அட்மையர் ஆகி அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பார். இதில் இந்த பாப்பாவோட பாடுற பாட்டெலாம் நல்லாயிருக்கும், ருக்கு ருக்குன்னு இந்த சுமங்கலி பூஜையில். அதுக்கப்புறம் வந்து இவங்க சண்முகி மாமி சொல்கிறதே இவங்க கேட்டோன்னே இவங்க கோச்சிக்கிட்டு நான் என் வீட்டுக்கு போகிறேன், எங்கள் ஹஸ்பண்ட் தான் ரொம்ப நல்லவர் அவர்னு சொல்லிட்டு போவாங்க. அங்கே அவங்க வீட்டில் சண்முகி மாமியோட இதெல்லாம் இருக்கும், ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். அப்போ அவர் சொல்லுவார், இந்த ஹீரா சொல்லுவோம், இங்கே தான் வந்து அவங்க சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியா, இவ எல்லாம் என் வாழ்க்கையே திறந்து வரான்னு சொல்லிட்டு மேலே ஏறி போய் என்ன பண்ணுவாங்க, ஒரு பிரிட்ஜு மேலே ஏறி நின்று கீழே வந்து குதிச்சிருவாங்க. அப்போ வந்து இவங்க வந்து இவர் பின்னாடி போய் குதித்து காப்பாற்றிட்டு, இவர் அதுக்கு முன்னாடி வந்து அந்த நான் ஆம்பளை தான்றதை வந்து நான் வந்து பொம்பளை இல்லைன்றதை வந்து நாசர்ட்ட காமிப்பார். அதை பார்த்தா இவங்களாம் அதிர்ச்சி ஆகிடுவாங்க இப்போ பின்னாடிலேருந்து பார்த்து. கடைசியாக போய் அதில் எல்லாமே ஒரு ரவிக்குமார் சாரோட படம் ரொம்ப இதுவாக டெப்த்தாக இருக்கும், காமெடியாக இருக்கும், கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். அப்புறம் அந்த தண்ணிக்குள்ளே விழுந்த உடனே அந்த மாமியை தண்ணியில் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் தப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு பாண்டி வந்து திரும்ப மீனாவோட சேர்ந்துருவார். இதில் பாடல்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காதலா காதலா காதலால் தவிக்கிறேன், ஃபஸ்ட்டு குழந்தையோட பாடுற பாட்டு ருக்கு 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 அது. அப்புறம் இந்த காதலா பாட்டு தான் வாழ்க்கையோட இது, கல்யாணம் கச்சேரி கொண்டாட்டம் எல்லாமே ரயில் ஏறி போயாச்சுன்னு சொல்கிற மாதிரி ஒரு பாட்டு. இன்றைய காலத்தில் உள்ள ஒரு திருமண வாழ்வியலை டெபிசிட் பண்ணுச்சு. அப்புறம் வேலை வேலை வேலைன்னு ஒரு பெண்ணுக்கு பெண்ணாக இருக்கவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குன்றதை அந்த படத்தின் மூலமாக அவ்வளோ இது பண்ணுவாங்க. அது கரெக்டு தான். அதுமாதிரி காதலி காதலின்னு காதலா காதலான்னு ரெண்டு பாட்டுமே கமலும் மீனாவும் பாடுறது நிறைய ஒரு அழகான இடங்கள்ல அப்படி எடுத்திருப்பாங்க. அந்த பாட்டு பூரா எங்கேயோ உச்சி மலையில் அது இதுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும், மனசை வசந்தமாக இருக்கும். அவ்வளோ மீனா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அது மாதிரி கமல் நல்லா இருப்பார். KSRAVIKUMAR சான்ஸே இல்லை. கடைசியாக இந்த இவர் சொல்லுவார், இவங்க வீட்டில் மணிவண்ணன் வந்து இவர் வந்து சண்முகி மாமியை விலைக்கு வாங்கிட்டார், நானும் வாங்க மாட்டேன், என்கிட்ட பணம் இல்லையா பாரு. அந்த மாதிரி ஒரு பெண்ணை வச்சு என்ன காமெடி பண்ண முடியும், எவ்வளோ தூரம் காமெடி பண்ண முடியும்னு பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அது நம்ம ஈஸியான ஒரு மனநிலையை எடுத்துக்கிட்டு அந்த படத்தை நல்லா ரசிக்கலாம். ஏன்னா ரொம்ப இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு நினச்சி இப்படி பண்ணுறாங்கன்னு நினச்சாக்கா கொஞ்சம் இதாக இருக்கும், என்னடா இப்படி பண்ணுறாங்கன்ட்டு. இது ஒரு காமெடியாக லைட்டாக எடுத்துகிட்டு போனோன்னா அந்த படத்தை ரசிக்கலாம். ஒரு நல்ல படம், நல்ல பொழுதுபோக்கு படம். கமல் அண்டு மீனாவோட பாட்டு, டான்ஸு, கெமிஸ்ட்ரி எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதில் ஜெமினி கணேசன் இன்னும் சூப்பராக பண்ணியிருந்தார், படம் பூரா நல்லா பண்ணியிருந்தார். அதுமாரி ஆர்டிஸ்ட் மற்ற எல்லாருமே, டெல்லி கணேஷ் சார், அவங்க மணிவண்ணன், அவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. அந்த குட்டி பாப்பா அவன் நடிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. நிச்சயம் பாருங்கள். நன்றி.